ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம அட்லி சார்கிட்டேருந்து ஒரு படத்துக்கான தகவல் ஒன்று வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பேச போகிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அட்லி நம்ம அட்லி வந்து சல்மான் கானை வச்சு ஹை பட்ஜெட்டில் ஒரு படம் ஒன்று பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த பட்ஜெட் பெருசு, அது மட்டும் இல்லாமல் அதில் நான் ரஜினி சாரை கேட்டிருக்கிறதுனால அந்த படம் வந்து இப்போதைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது இல்லாமல் நம்ம அட்லி சார் வந்து அல்லு அர்ஜுனை கூப்பிட்டு சன் பிக்சர்ஸில் ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தார். அண்ட் அல்லு அர்ஜுனுமே அதுக்கு வந்து ஒன் நைன்ட்டி க்ரோர்ஸ் வந்து சம்பளம் கேட்டார். அண்ட் அந்த சம்பளத்தை தர முடியாது அப்படின்றதுனால அந்த ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து புஷ்பா டூவோட வெற்றிக்கு அப்புறம் அல்லு அர்ஜுனும் திரும்ப சன் பிக்சர்ஸ் கூப்பிட்டு இந்த படத்தை வந்து பண்ணலாம். பட் இப்போ என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவர் கேட்டதை விட இந்த படத்துக்கு அல்லு அர்ஜுனுக்கு சேலரி அதிகமாக தரப்போகிறாங்க அப்படின்னு கருதப்படுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.